வணக்கம் Lanka four ஊடக நேயர்களே, நாங்கள் இப்பொழுது சூரிச் மாநகரத்திலே வலிசேலன் என்ற இடத்திலே நின்று கொண்டிருக்கின்றோம். இங்கே ஒரு தளபாடம், அதாவது நாங்கள் இருக்கின்ற ஓன்சிமர் என்று இங்கே கூறுவார்கள். இங்கே வீட்டுக்கு அலங்கரிக்கப்படுகின்ற வீட்டு தளபாடங்கள், அதுவும் ஒரு அரச அரண்மனையிலே எப்படி இருக்குமோ அப்படியான தரத்திலே அப்படியான வடிவமைப்பிலே இந்த தளபாடங்கள் விற்பனை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் இங்கே ஒரு வித்தியாசமான விடயம், இங்கே நீங்கள் பார்த்தீர்களாக இருந்தால் இந்த இருபத்தைந்து சுவிஸ் பிராங்குகள் பெறுமதியான இந்த மணிக்கூட்டின் விலை இப்பொழுது இரண்டு பிராங்குகளுக்கு விற்பனை செய்கிறார்கள். இதே போன்று பல விடயங்கள், அதாவது இங்கே இதில் ப இதை பார்த்தீர்களா பார்த்தீர்களாக இருந்தால் இந்த விளக்கு, அதாவது இந்த விளக்கு எழுபது சுவிஸ் பிராங்குகளானது பத்து பிராங்க் சுவிஸ் பிராங்குகளுக்கு விற்பனை செய்கிறார்கள். இப்படி பல இங்கே இதை பார்த்தீர்களாக இருந்தால் இங்கேயும் மலிவு விலையில் விற்பனை செய்கிறார்கள். இப்படி பல பொருட்களை இங்கே விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். இது மாத்திரமல்ல, இங்கே நீங்கள் பார்த்தீர்கள் இந்த விளக்கு மற்றும் இந்த இங்கே இருக்கின்ற அனைத்து பொருட்களும் மலிவான விலையில் ஐம்பத்தி எட்டு பிராங்குகள் விற்க வேண்டியது பத்தொன்பது தொண்ணூறுக்கு விற்கிறார்கள். இப்படி பல பொருட்களை மலிவான விலை, இந்த மிகவும் அழகான மிகவும் தரமான ஒரு விளக்கொன்று, இதனுடைய உண்மையான விலை ஆயிரத்தி நானூறு பிராங்குகள், ஆனால் ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது சுவிஸ் பிராங்குகளுக்கு விற்கிறார்கள். இதைவிட வந்து பார்த்து பிடித்தவர்கள் இதைவிட மலிவான விலையிலும் இங்கே கேட்டு பெற்றுக்கொள்கின்ற வசதி இருக்கிறது. அதே வேளையிலே இங்கே பாருங்கள், நாற்பத்தி ஐந்து சுவிஸ் பிராங்குகள் விற்க வேண்டிய இந்த விளக்குகள், நாற்பத்தி ஐந்து சுவிஸ் பிராங்கு விற்க வேண்டிய விளக்குகள் இங்கே ஒன்பது தொண்ணூறு பிராங்க், பத்து பிராங்கு விற்கிறார்கள். இருபது எழுபத்தைந்து வீத கழிவிலே இதனை விற்று கொண்டிருக்கிறார்கள். அதே வேளையிலே இந்த மேசை, இந்த மேசையை நீங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த மேசையின் விலை எழுநூற்றி ஐம்பது சுவிஸ் பிராங்குகள், நானூற்றி ஐம்பது சுவிஸ் பிராங்குகளுக்காக விற்கிறார்கள், கிட்டத்தட்ட அரைவாசி விலை. அதே போன்று இங்கே இருநூறு சுவிஸ் பிராங்குகள் விற்க வேண்டிய தொங்குகின்ற இந்த லைட் இருபத்தி ஒன்பது சுவிஸ் பிராங்குகளுக்காக விற்கிறார்கள். அதே வேளையிலே இங்கே இருக்கின்ற இந்த பழைய மாடல் புதிய லைட் கூட இருநூறு பிராங்கு நாற்பத்தி ஒன்பது சுவிஸ் பிராங்குகளுக்கு விற்கிறார்கள். இப்படி பல சோடனை பொருட்கள் மாத்திரமல்ல, ஒரு வீட்டுக்கு தேவையான அனைத்து தளபாடங்களையும் வித்தியாசமான தளபாடங்களை இங்கே விற்று கொண்டிருக்கிறார்கள். இந்த கண்ணாடி ஆயிரத்தி நானூறு சுவிஸ் பிராங்குகள் பெறுமதியான கண்ணாடி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பதுக்கு விற்கிறார்கள். இங்கே ஐம்பது சுவிஸ் பிராங்குகள் பெறுமதியான இந்த லைட் பத்து சுவிஸ் பிராங்குகளுக்கு விற்கிறார்கள். இப்படி பல விடய பல பொருட்களை இங்கே மலிவு விலையிலே வித்தியாசமான ஒரு அலங்கரிப்பதற்கு, வீட்டை அலங்கரிக்க வித்தியாசமான முறையிலே அலங்கரிக்க விரும்புகின்றவர்கள் இங்கே பாருங்கள், வித்தியாசமான பழைய காலத்து லைட் போன்ற லைட்டுகளை இங்கே விற்கிறார்கள். இங்கே நீங்கள் பார்க்கின்ற அத்தனையும் மலிவு விலையிலே விற்கப்படுகிறது. இங்கே பாருங்கள், ஐம்பது சுவிஸ் பிராங்குகள் லைட், இது வந்து பத்து சுவிஸ் பிராங்குகளுக்கு விற்கிறார்கள். இப்படி பல பொருட்கள் இங்கே மலிவான விலையில் அத்தனையும் எழுபத்தைந்து வீத கழிவில் இருந்து இங்கே இந்த பொருட்களை விற்று கொண்டிருக்கிறார்கள். இதை பாருங்கள், ஐந்து சுவிஸ் பிராங்குகள் மாத்திரம் இந்த பெரிய கைட்டோடு இந்த லைட் ஐந்து சுவிஸ் பிராங்குகள். இப்படி இந்த கடை பூட்டப் போகின்றார்கள் என்று நினைக்கின்றோம், அல்லது மலிவான விலையில் விற்கின்றார்களோ தெரியவில்லை. அவர்களுடைய அனுமதியோடு இதனை நாங்கள் எடுத்து பிரசுரிக்கின்றோம். இது நீங்கள் உங்களுடைய வீட்டை அலங்கரிப்பதற்கான பல வர்ணமான பல லைட்டுகள் இங்கே இருக்கின்றன. உங்களுடைய படுக்கை அறையை அலங்கரிக்கின்ற லைட்டுகள் இருக்கின்றன. அப்படி அலுமாரிகள், மணிக்கூடுகள் என்று பல பொருட்களை இங்கே மலிவான விலையில் விற்று கொண்டிருக்கிறார்கள். இவருடைய மார்க் இங்கே பாருங்கள், கிங்ஸ் ஷேர் என்ற மார்க். இந்த டெலிஃபோன் இலக்கத்தை நாங்கள் அதிலே கடைசியிலே குறிப்பிட்டிருக்கின்றோம். நீங்கள் விரும்புகின்றவர்கள் நேரடியாக அவர்களோடு தொடர்பு கொண்டு நீங்கள் இந்த தளபாடங்களை வாங்கிக் கொள்ளலாம். இங்கே ஒரு வித்தியாசமான ஒரு நல்ல ஒரு படுக்கையறை ஒன்று வைத்திருக்கிறார்கள். ஷோ ஷோகேஸ் வைத்திருக்கிறார்கள். ஐந்து பிராங்கிலிருந்து இரண்டு பிராங்குகளிலிருந்து இங்கே பொருட்களை நீங்கள் வாங்கக்கூடியதாக இருக்கிறது. மற்றும் இங்கே இருக்கைகள், கோலிலே இருக்கின்ற இருக்கைகள், விதம் விதமான இருக்கைகள், விதம் விதமான இருக்கைகள், விதம் விதமான கலர்களில் இங்கே இருக்கிறது. இவற்றையும் நீங்கள் இவர்களோடு தொடர்பு கொண்டு நீங்கள் மலிவான விலையில் வாங்கி நீங்கள் உங்களுடைய இடங்களை, உங்களுடைய வீடுகளை நீங்கள் நல்லபடியாக நீங்கள் அலங்கரித்து உங்களுடைய வீட்டை செய்து கொள்ளலாம். இங்கே பாருங்கள், ஒரு சிம்மாசனம் போன்ற ஒரு கதிரை. இந்த கதிரையும் மலிவு விலையைத்தான் போட்டிருக்கிறார்கள். நீங்கள் அவர்களோடு தொடர்பு கொண்டு உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யுங்கள். செல்வா ஈமோவின் ஊடாக Lanka four ஊடகம் இதனை பிரசுரிக்கிறது.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தால் மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.